இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இடைத்தேர்தலின் சாதனையை முறியடித்திருக்கிறது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடைத்தேர்தல். ஈரோடு கிழக்கு தொகுதியில கடந்த ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. இதனை அடுத்து நேற்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதில் திமுக வேட்பாளர் சந்திரகுமார் வெற்றி பெற்றிருக்கிறார். அதுபோல நாம் தமிழர் கட்சியின் seeethalakshmi இருபத்தி நான்காயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகளை பெற்று தோல்வியை தழுவியிருக்கிறார். மேலும் டெபாசிட் இழந்திருக்கிறார். திமுக வேட்பாளர் சந்திரகுமார் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து எழுநூற்றி ஒன்பது வாக்குகள் பெற்று அபார வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த தேர்தலில் நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் போட்டியிட்டார்கள். அவர்களில் திமுக, நாம் தமிழர் கட்சியினரை தவிர மற்றவர்கள் சுயேட்சைகள், சிறிய கட்சியைச் சேர்ந்தவர்கள். இந்த தேர்தலில் நோட்டா அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதாவது கணக்குப்படி நோட்டா மூன்றாம் இடத்தை பிடித்திருக்கிறது. அதன்படி நோட்டாவிற்கு வாக்கு செலுத்தியவர்களின் எண்ணிக்கை ஆறாயிரத்து நூற்றி ஒன்பது பேர். மேலும் இந்த தேர்தலை பார்க்கும்போது அதிமுக, தேமுதிக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தேர்தலை புறக்கணித்திருக்கிறார்கள். இதனால மக்கள் திமுக அல்லது நாம் தமிழர் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும். இல்ல அப்படின்னா நோட்டாவுக்கு வாக்களிக்க முடியும். நோட்டாவுக்கு இத்தனை வாக்குகள் கிடைத்திருப்பது தற்போது ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த தேர்தலை பார்க்கும்போது, ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த முறை நோட்டாவுக்கு அதிக வாக்குகள் கிடைத்திருக்கிறது. கடந்த தேர்தலில் ஒரு எழுநூறு பேர் நோட்டாவிற்கு வாக்களித்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த தேர்தலில் அறுபத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஏழு பர்சன்டேஜ் பீப்புள் வாக்களித்திருக்கிறார்கள். நிறைய பேர் இந்த தேர்தலை புறக்கணித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த இடைத்தேர்தலில் கடந்த இடைத்தேர்தலை விட அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அதே போலத்தான் நோட்டாவினருக்கும் அதிக மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் seeethalakshmi காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. கடந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான தேர்தல் நடைபெற்றது. திமுக வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி என களம் மாறியிருந்த நிலையில் இருமுனை போட்டியாக இருந்த நிலையில் பிப்ரவரி ஐந்தாம் தேதி தேர்தல் நடந்து முடிந்தது. அதற்கு முன்னதாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman சூறாவளி பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார். அந்த பகுதியில் பெரியார் குறித்து பல்வேறு அவதூறான கருத்துக்களை பேசியிருந்த போதும் அங்கு அவருக்கு பிரச்சாரம் செய்வதற்கே பல்வேறு எதிர்ப்புகள் இருந்த போதும் அதையும் மீறி அவர் அங்கு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார். அதே போல திமுக வேட்பாளர் சந்திரகுமாரை ஆதரித்து பல்வேறு அமைச்சர்களும் அங்கு சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டாங்க. ஒருவரை ஒருவர் மாறி மாறி குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தாலும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி அங்கு வாக்கு பதிவானது நடைபெற்றது. மொத்தம் அறுபத்து ஒன்பது புள்ளி ஒன்பது ஏழு சதவீத வாக்குகள் அன்று மொத்தமாக பதிவாகி இருந்தது. கடந்த இடைத்தேர்தலை விட ஏழு சதவீத வாக்குகள் குறைவாக பதிவானதாக தேர்தல் ஆணையம் தரப்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று காலை எட்டு மணி முதலே வாக்கு எண்ணிக்கையானது தொடர்ந்து நடைபெறும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. அது தொடர்பான ஏற்பாடுகள் எல்லாமே சிசிடிவி காட்சிகள் எல்லாமே பக்காவாக ரெடியாகி இருப்பதாக தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அந்த வகையில் தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் பொழுது அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதிகளை உள்ளே அனுமதிப்பது வழக்கம். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியினுடைய முகவர் ஒருவரை அனுமதிக்காததால அங்கு சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. இதனால நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் seeethalakshmi அவரை ஏன் உள்ள அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் வாக்கு எண்ணிக்கை துவங்குவதிலும் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. பல்வேறு சர்ச்சைகளுக்கு பிறகு காவல்துறை தற்போது அவரை உள்ளே அனுமதித்து வாக்கு எண்ணிக்கையானது தற்போது தொடர்ந்து நடைபெற்று வருவதை பார்க்க முடிகிறது.
வாங்கிட்டு போயிட்டா முடியாது. ஆமா, வாங்கிட்டு போயிட்டா ஒரு புரியல. ஆர்ஓ டேபிள் எப்படி? ஆர்ஓ டேபிள் எப்படி? அவங்க போயிட்டு போறாங்க. ஆர்ஓ டேபிள் ஆர்ஓ டேபிள் ஆர்ஓ டேபிள். ஆர்ஓ டேபிள் ஏஜென்ட் ஆர்ஓ டேபிள் அனுமதிக்க
ஆனா இப்போ அவங்க உள்ள வர
ஆர்ஓ டேபிள் உள்ள
ஊடகத்தையும் ஊடகத்துக்குமான உரிமை நீங்க ஊடகம், அந்த ஊடகத்தையே இன்னைக்கு வந்து நசுக்கிற வேலையை அவங்க காசு கொடுத்து ஓட்டு போடும்போது வெற்றி.
ஆர்ஓ டேபிள்ல இருக்கவங்கள ஆர்ஓ டேபிள் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. வாக்கு எண்ணிக்கை ஆரம்பிக்கும் போது பிரச்சனை பண்றாங்க.